சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வவுனியா விளக்கு வச்ச குளத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா A9 வீதிக்கு அருகாமையிலேயே ஒரு 2 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இதுல வந்து சரியா பாத்தீங்கன்னு சொன்னா 2 ஏக்கரும் 2 பரப்பும் இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா A9 வீதிக்கு அருகாமையிலேயே ஓமந்தைக்கு பக்கத்துல தான், ஓமந்தை விளக்கு வச்ச குளத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ள போய் காணியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். பாத்தீங்கன்னு சொன்னா இதான் வந்து நுழைவாயில். கீழே வந்து பாலம் போட்டிருக்கிறாங்க. இஞ்சால வந்து பக்கத்துல வாய்க்கால் போகுது பாருங்க. இதுல ஒரு பாலம் ஒன்று போட்டு இஞ்சால வந்து டபுள் கேட் போட்டிருக்கிறாங்க, நீல கலர் கேட் போட்டிருக்கிறாங்க. இதான் பாத்தீங்கன்னு சொன்னா காணி. இந்த சைட்ல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே வேலிக்கரையால தேக்கு வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து 2 ஏக்கரும் 2 பரப்பும் இருக்குது. பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு ஃபோமிட் காணி தான். உறுதிக்கு வந்து இப்பதான் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து பதிவு செய்திருக்கிறாங்க போல இருக்கு. ஆனால் வந்து இது ஒரு ஃபோமிட் காணியாக தான் இருக்குது. இப்போ மாட்டுக்குரிய புல்லு பாருங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குண்டு மாட்டு புல். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருள் ஃபார்ம், மார்க்கண்டேயர் ஃபார்ம் 2 ஃபார்மும் இருக்குது. அதாவது இந்த காணியினுடைய வேலியோட சேர்த்து வேற வேற மற்ற மற்ற ஃபார்முகளும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. மேலால தண்ணி இருக்குது பாருங்க, மேலால தண்ணி இருக்குது. அற்புதம். இது வந்து ஒரு சின்ன கிச்சன் உண்டு, வெளி கிச்சன் உண்டு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கஜு மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. அப்படியே வந்தோம்னா இது வந்து ஒரு வெளி கிச்சன், அங்கால டாய்லெட் இருக்குது. இங்கால வந்து ஒரு சிறிய ஒரு வீடு ஒன்று இருக்குது. இங்கே வந்து வேலைக்கு ஒரு ஆள் வச்சு வேலையில் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இந்த ஃபார்மில் வந்து இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது, இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது ஒரு சின்ன ஹோல் உண்டு. இந்த அண்ணே தான் இங்கே வேலைக்கு இருக்கிறார். இவர் தான் இந்த காணியை வந்து தற்சமயம் வந்து பராமரித்து கொண்டிருக்கிறார். சரி, அப்படியே நாங்கள் பின்னுக்கு போய் பார்ப்போம் இல்லையா? ரைட். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கஜ்ஜு மரம் ஒன்று நிற்கிது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜாம் மரம் ஒன்று நிற்கிது. நல்லா இருக்குது. நிறைய பேர் ஏனேன் ரோட்டில் காணி கேட்குறீங்க. இது ஒரு நல்ல காணி உண்டு, அருமையான காணி உண்டு. இதில் வந்து இது என்னய்யா, இது வந்து ஒரு ஆட்டுப்பட்டி உண்டு, செட்டப்பாக கட்டி இருக்குது. இதோட அளவு தெரியுமோ?
11க்கு 16 அந்த ஆட்டுப்பட்டியோட அளவு. இது வந்து ஒரு கோழி கூட ஒன்று கட்டி அப்படியே குறையா நிற்கிது. சீட் போட்டு முன்னுக்கு இதையும் போட்டுட்டு முன்னுக்கு ஒரு கதவையும் போட்டு விட்டீங்கன்னா சரி. அடுத்த கட்டம் நீங்கள் கோழியை விட்டு வளர்க்கத்தான் இருக்கு. இப்படியே போனோம்னா இஞ்சால தென்னைகள் இருக்குது. எத்தனை தென்னையா இருக்கு? கிட்டத்தட்ட 150 தென்னை மரங்கள் இருக்காம். எத்தனை வருஷம் ஐயா வச்சிருக்கு? வச்சு இப்போ ஒரு 2.5 வருஷம் ஆகுதான். நல்ல நல்ல வளர்ச்சி தான், பரவாயில்ல ஐயா. நல்லா வளர்ந்து நிற்கிது, பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு எத்தனை வருஷத்துல காய்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்? இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல பாலை வரக்கூடிய மாதிரி இருக்கான். ஒரு மொத்தமாக ஒரு 2-3 வருஷத்துல காய்க்கும். நல்லா பசலை போட்டு பாவிச்சா சரி. இந்த ஐயா தான் வந்து காணியை பராமரித்து கொண்டிருக்கிறார். காணி எடுக்கிறார்கள். நீங்கள் இந்த ஐயா வச்சு நீங்கள் இந்த காணியை தொடர்ச்சியாக பராமரித்து கொள்ள முடியும். ஓ, அப்படி இதால் போய் இப்படியே வருவோமா? கொஞ்சம் பத்தை தான் வளர்ந்துட்டு போலையா? நல்ல ஒரு பிளேஸில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. உண்மையாலுமே A9 வீதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிறதால உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பிஸ்னஸுக்கும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது முன்னுக்கு கடை கட்டுறதுக்கு இடம் இருக்குது, கடை கட்டி கொள்ளலாம். பின்னுக்கு வந்து நீங்கள் வந்து தோட்டம் செய்யலாம். இவ்வளவு தென்னையும் வளர்ந்தாலே அதுலேயே ஒரு நல்ல வருமானம் ஒன்று இருக்கு. என்னய்யா? கஜு மரம் எத்தனை நிற்கிது ஐயா? இதில் ஒன்று நிற்கிது. கஜு மரம் வந்து ஒரு 4 மரம் நிற்கிதான். அந்த பனை மரம் வந்து 2 4 6 8 9 16 பனை நிற்கிதான். ஆண் பனை பெண் பனை எல்லாம் சேர்த்து 16 பனை. ஆனால் காய் வந்து பனையில் வந்து சும்மா காய் இருக்கும். ஒரு மரத்தில் காயை பாருங்க எப்படி இருக்குது பனங்காய். இதில் வந்து பார்த்து ஒரு மரத்துலேயே எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. ரொம்ப காய் இருக்கு பாருங்க. மருந்து அடிச்சிருக்கீங்க போல, புல்லுக்கு மருந்து அடிச்சிருக்கு. அப்படியே சாதுவாக கொத்தி எடுத்தா சரி. ஒரு உழுது விட்டா சரி. என்னய்யா?
இதான் உறவோட இந்த காணியோட அமைப்பு. வடிவ அழகாக இருந்து சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இந்த காணியை பராமரித்து கொண்டு முன்னுக்கு வந்து ஒரு 4-5 கடை கட்டக்கூடிய இடமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், A9 ரோட்டில் கடை கட்டக்கூடிய இடமும் இருக்குது. கட்டி கட்டி ஒரு பிஸ்னஸுக்கு நல்ல இடம் உண்டு. இது ஒரு புலாமரம் நிற்குதுண்டா, பிஸ்னஸுக்கு நல்ல இடம். இதோட காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,20,00,000 ரூபா சொல்கிறீங்கன்னா, ஆனால் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இந்த காணியை நீங்கள் வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.